லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலாராலும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதேயடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2164வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியில 8ஆம் பத்திலே வரக்கூடிய 2ஆம் திருமொழியினுடைய 3வது பாசுரம் 713வது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரம் பாசுரங்களிலே இது 13வது பாசுரம். பரகால நாயகியாகிய தன்னுடைய மகளின் நிலை குறித்து தாயாக இருந்து புலம்புகிற பாசுரம் இந்த 10 பாசுரம். அதிலே இது 3வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் நிஷகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நெஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வாணுமென்னு கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 713வது பெரிய திருமொழி பாசுரம். அருவிசோர் வேங்கடம் நீர்மலை என்று வாய் வெறுவினாள் மெய்யம் வினவி இருக்கின்றாள் பெருகுசீர் கண்ணபுரம் என்று பேசினாள் உருகினாள் உள்மெலிந்தாள் இது என் கொல்லோ என்று சொல்கிறாள். என் கொல்லோ, என்னுடைய பெண்ணான பரகால நாயகி சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசிக் கொண்டிருக்கிறான். திடீர்னு பார்த்து அருவிகள் சொல்கிற திருமலை என்று திருமலையை பற்றி பேசுகிறான். நீர் சூழ்ந்துள்ள மலையாக இருக்கிற திருநீர்மலையோ என்று பிதற்றுகிறாள். திருமெய்யம் என்று எப்படி பெயர் வந்தது, எதனால் பெயர் வந்தது, எதனால் அது திருமெய்யம் என்று அழைக்கப்படுகிறது என்று கேட்கிறாள். அதன் கேள்விக்கு யாராலும் பதிலும் சொல்லாமல் இருப்பதனால் ஒரு மாதிரி பைத்தியம் பிடித்த நிலையிலே இருக்கிறாள். சீர்முகிந்த கர்மை திருக்கண்ணபுரம் அழகு பொருந்திய சீர்மை பொருந்திய கண்ணபுரம் என்று வாயால் சொன்னவளாய் உடனே நீர் பண்டமானாள் என்கிறார். மயக்கம் போடுறாளாம். கெஞ்சி பொறுக்காமல் உடல் மெலிந்து அழுது அழுது புரண்டு கொண்டிருப்பதை பார்க்கிற போது இந்த நிலைமை உருவாகுவதற்கு நான் என்ன பாவம் செய்தேனோ என்று தாயாக இருந்து பேசுகிறார் ஆழ்வார். ஏனென்றால் மகளை பார்த்து உனக்கு என்னம்மா செய்யுது அப்படின்னு சாதாரணமாக கேட்கறதா. ஒரு அப்பாவோ அம்மாவோ குழந்தைய பார்த்து உடம்பு சரியில்லையேன்னும் போது என்னம்மா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? ஒன்றும் இல்லைம்மா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இவன் எப்படி பேசுகிறாளாம், என்னம்மா ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்கிறார் ஆழ்வார் பரகால நாயகியை. அவ அதை கேட்கவே இல்லை, காதாலே வாங்கிக்க மாட்டேன்றான். போன பாசுரத்தில் சொன்னார் பாரு, திருக்கண்ணபுரம் தெரியுது வா அப்படின்னு சொன்னால, அது மாதிரி உடனே அருவிலாம் கொட்டின்னு இருக்க திருமலையை பார்க்குறேன், நீர் சூழ்ந்திருக்கிற திருமலையா இருக்கே, ஐயோ மெய்யம் என்கிறது என்ன, ஊர்ல இருக்கிற பெருமாளுக்கு ஏன் மெய்யம்னு பேர் வந்தது, எதுக்கு அந்த நாமம் வந்தது? அடியவர்களுக்காக மெய்யே நின்று காரியம் செய்யக்கூடிய என்ற காரணத்தினால் அல்லவா திருமெய்யம்னு பேர் வந்தது என்றெல்லாம் அவள் புலம்பிக் கொண்டிருப்பதனாலே அருகில் உள்ளவர்களை கேட்கிறாள். இதற்கு மறுமொழி சொல்வதற்கு யாருமே இல்லாமல் பெருமூச்சு விட்டு கொண்டு அப்படியே சோர்ந்து போயிருக்காள். சில சமயத்துல திருக்கண்ணபுரம் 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 என்று பேசினவாறே மயக்கம் போட்டு விழுகிறாள், உருகுகிறாள், நெஞ்சு தளர்கிறாள். இவள் இப்படி ஆவதற்கு என் பாவம் தவிர வேறு என்ன காரணம் அறிகின்றேன் என்கிறாள் ஆழ்வார். இதுல குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, அடியார்க்கு மெய்யே நின்று காரியம் செய்த விடம் என்கிற காரணத்தினால் அது திருப்பதிக்கு திருமையம் என்று காரண பெயர் என்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. ஆற்று பெருக்கும் போல மென்மேலே வரையிட்டு காட்டும் ஐஸ்வர்யத்தை உடையதால் பெருகுசீர் கண்ணபுரம் என்கிறார் பிரதிவாதி பயங்கர மணங்காச்சாரியார். ஆற்று நீர் எப்படி ஓடிக்கொண்டே இருப்பதுவோ அது போல செல்வமானது வந்து குவிந்து கொண்டே இருக்கக்கூடிய ஊராம் இந்த திருக்கண்ணபுரம். அதனால்தான் திருக்கண்ணபுரம் என்றோ திருமலை என்றோ திருநீர்மலை என்றோ திருமையோம் என்றோ இந்த பெயர்களை சொன்னாலே நம்முடைய பாபங்கள் எல்லாம் போய் போகங்கள் உண்டாகும் என்று சாஸ்திரங்கள் சொல்வதாக பெரியோர்கள் அனுபவிக்கிறார்கள். இந்த திருக்கண்ணபுரம் பாசுரங்கள் உண்மையாகவே திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரங்களிலே இந்த 700 பாசுரங்கள் சொல்லுகிற போது இந்த திருக்கண்ணபுரம் பாசுரங்கள் மட்டும் ரொம்ப லகுவா இருக்கா மாதிரியும் ரொம்ப எளிமையா இருக்கா மாதிரியும் ஆனால் ரொம்ப ஆழமாக இருக்கிறதாகவும் அடியனுக்கு ஒரு உணர்வு வருது. படிக்கிறதுக்கும் ரொம்ப சாதாரணமா தெரியுது, அர்த்தமும் உடனே புரியுது. அந்த சௌலபியம் என்கிற குணம் பெருமாள் தன்னைத்தானே இறக்கி வந்து நமக்கு காமிக்கிறார் இல்லை, அதை பார்க்குற போது கண்ணபுரம் போகமாட்டோமா, கண்ணபுரம் போகமாட்டோமா, இது வரைக்கும் கண்ணபுரம் போலையேன்ற எண்ணம் நமக்கு வரா மாதிரியே பாடுறார் ஆழ்வார்னா, அதனால்தான் அவர் ஆழ்வார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம்.
அருவிசோர் வேங்கடம் நீர்மலை என்று வாய் வெறுவினாள், மெய்யம் வினவி இருக்கின்றாள், பெருகுசீர் கண்ணபுரம் என்று பேசினாள், உருகினாள், உள்மெலிந்தாள் இது என் கொலோ. காயேன வாச்சா மனசேந்திரேன் வா அபியார்த்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவுகளுக்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.